ராஜி ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்து டியூஷன் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து கதிர் இவங்களை ட்ராப் பண்ணிட்டு போகாமல் வந்துட்டு என்ன நடக்குன்னு வெளியே நின்று பார்த்துட்டே இருக்காங்க. அதை அந்த பையன் வந்து பார்த்துட்டே இருக்கான். இவன் ஏன் இங்கே நின்று பார்த்துட்டே இருக்கான், யார்ரா அவன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அக்கா இந்த மாதிரி வந்துட்டு ஒருத்தவங்களை உங்களை பார்த்துட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சிரிச்சிட்டு வந்துட்டு ஆ நான் பார்த்து பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு வந்துட்டு ராஜி சொல்கிறாங்க. கதிர் வந்து இந்த சைடு புலம்பிட்டே இருக்காங்க. என்ன இவ்வளோ நேரம் எடுக்கிறான் அந்த பசங்க பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஃபோன் பேசிட்டு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ராஜு வந்துட்டு என்ன எதுக்காக இங்கேயே வெயிட் பண்ணுறீங்க, இல்லை சும்மா தான், என்ன பண்ணுறீங்க, சேஃப்டாக சேஃப்டியாக இருக்கா நீ சொல்லித்தர இடம்லாம் அப்படின்றதுக்காக தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால், ஆ போது போது அக்கறை, சரி இந்த சைக்கிளே வந்து ட்ராப் பண்ணுங்கள் வீட்டில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ முன்னாடி உட்காந்துக்கிறாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த சீன் வந்துட்டு. முன்னாடி உட்காந்துட்டு கதிர் ஓட்டும் போது அந்த சீன் வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. செந்தில் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போகிறப்ப ஃபார்மலான ட்ரெஸ் எடுக்கணும், ஒரு ஐநூறுரூவா காசு கொடுப்பா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆனால் வந்து பாண்டியன் வந்து அதுக்கு கூட தரமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது செந்திலோட முகம் வந்து ரொம்ப உடஞ்சி போயிடுது. என்ன நான் ஆனால் வந்துட்டு பாண்டியன் வந்து செலவு பண்ணல வேஸ்ட்டாக, எதுக்காகடா வீட்டில் நிறையா சட்டை இருக்கும்போது எதுக்காகடா வாங்குற அப்படின்னு வந்து சொல்லும்போது செந்திலுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிடுது. ஸோ அதை வந்து மீனாக்கிட்டேயும் வந்துட்டு அவங்க மாமா வந்து சொல்லிடுறாங்க. மீனா வந்து சரி கதிரை கூப்பிட்டு போயிட்டு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக வந்து கதிருக்கு வந்துட்டு சாரி செந்திலுக்கு வந்துட்டு ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. செந்தில் எப்படியும் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுவார் அப்படின்னு தான் தோணுது. ஸோ இந்த சைடு வந்து மயில் வந்து பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்காங்க. நீ தான் எம்ஏ படிச்சிருக்கியாமா, நீ வேலைக்கு போ அப்படின்னு வந்துட்டு அவங்க மாமனார் சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முழிக்கிறாங்க. நம்ம தான் படிக்கவே இல்லையே, இந்த அப்பா அம்மா பண்ணதுனால நம்ம எவ்வளோ பிரச்சனையில் மாட்ட வேண்டியது இருக்கு பாருடா அப்படின்னு சொல்லிட்டு மயில் தவிக்கிற விஷயம் இருக்கே. அவனே அவங்க அம்மாட்ட கால் பண்ணி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் மறந்துடுவாங்க, நீ ஃப்ரீயாக விடுப்போம் அப்படின்றாங்க. ஆனால் வந்து நீ போயே ஆகணும் வேலைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மயில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.